வணக்கங்க. வாங்க நம்ம இன்னைக்கு விநாயகர் சதுர்த்திக்கு விதவிதமான இனிப்பு பூரணங்கள் அதோட கார பூரணங்கள் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். நான் செய்கிற இதே மெத்தடில் செஞ்சிங்கன்னா உங்கள் கொழுக்கட்டை ரொம்ப மிருதுவாக இருக்குங்க. முதல்ல பார்க்க போகிறது கடலைப்பருப்பு பூரணம். இந்த பூரணத்துக்கு கடலைப்பருப்பு நல்லா ஊறணுங்க, கில்லுன்னா உடையணுங்க. கடலைப்பருப்பு ஃபைவ் ஹவர்ஸ் நல்லா ஊறி இருக்குங்க. இப்போது இதுக்கு தேவையான தண்ணி சேர்த்துக்கலாம். பருப்பு வேகிறது எப்படின்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப குழையக்கூடாதுங்க. ரெண்டு விசில் அடிக்கட்டுங்க. இப்போ ஆஃப் பண்ணிவிட்டு எடுத்து பார்க்கலாம். பாருங்கள், கடலைப்பருப்பு இந்தளவு வெந்தால் போதுங்க. ரொம்ப குழையக்கூடாதுங்க, மலர வெந்திருந்தால் போதுங்க. இப்போ இதை ஃபில்டர் பண்ணிக்கலாம். உங்களுக்கு பார்த்தாவே தெரியுங்க இந்த பருப்பு எந்தளவு வெந்திருக்குன்னு. நல்ல மசிய வேகணுங்க. விரல் எடுத்து அமுக்கணும்னா பருப்பு வந்து மசியணுங்க, குழையக்கூடாதுங்க. இந்த பருப்பு வெந்த தண்ணி கூட நம்ம வேறு எதுக்காக பயன்படுத்திக்கலாங்க. பருப்பு ஆறட்டுங்க. பருப்பு தண்ணியை ரசம் அல்லது பாயசத்தில் சேர்த்துடலாம். இப்போ இந்த பருப்பில் பாதி எடுத்துக்கிறேங்க. நமக்கு இவ்வளோ பருப்பு தேவைப்படாதுங்க. மீதி பருப்பில் பாயசம் பண்ணலாம், இல்லை வேறு ஸ்வீட் பண்ணலாம். இந்தளவு பூரணம் போதுங்க. இப்போ இதை மசிக்கலாம். நாலு வகை பூரணம் செய்கிறதுனால இந்த பருப்பு போதுங்க. சரியாக மசியலைன்னா மிக்சியில் கூட ஒரு ஓட்டு ஓட்டிடலாம். இந்தளவு உதிரியாக இருக்கணுங்க, தண்ணி இருக்கக்கூடாதுங்க. இப்படி பூரணம் பண்ணிங்கன்னா ஒரு நாள் கூட அப்படியே இருக்கும். இல்லையா அந்த பூரணத்தை வச்சு சாப்பிட்லாம், வேறு எதாவது பண்ணலாம். ஆமாங்க, போலி செய்கிறது கூட இதே பூரணத்தை யூஸ் பண்ணலாம். இந்தளவு மசி எடுத்துக்கோங்க, உதிரியாக இருக்கணுங்க. இப்போது அஞ்சு வகை பூரணத்துக்கு தேவையான தேங்காய் வந்து மிக்சியில் துருவிக்கலாம். இதுக்கு தேவையான ஏலக்காவை பொடி பண்ணிக்கலாம். தேங்காய் துருவல் ரெடிங்க. கடலைப்பருப்பு துருவலும் நல்லா ஆறி இருக்குங்க, நல்லா உதிரி உதிரியாக இருக்குங்க. இப்போ நம்ம செய்ய போகிறது தேங்காய் பூரணம். ஒரு கப் தேங்காய் துருவலுக்கு ஒன்று மடங்கு நாட்டு சக்கரை சேர்த்துக்கிறேன். இது நாட்டு சக்கரையாக இருக்கனால க்ளீனாக இருக்குங்க. கரைச்சிக்கலாம். கொஞ்சம் கொதிக்கட்டுங்க. நல்லா கொதி வரட்டுங்க. கொதி வந்துருச்சுங்க. இப்போது ஏலக்காய் தூள் சேர்த்துக்கலாம். நல்லா கலந்து விடலாம். இப்போ அந்த பூரணத்துக்கு தேவையான தேங்காய் துருவல் சேர்க்கலாம். இந்த தேங்காய் பூரண கொழுக்கட்டை ரொம்ப சூப்பராக இருக்குங்க. இந்த பூரணத்துக்கு நல்லா குட்டி குட்டி செப்பாக கொழுக்கட்டை செஞ்சு இந்த பூரணத்தை வச்சு செஞ்சோம்னா ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்குங்க. நல்லா சாஃப்டாக இருக்குங்க. இதை நல்லா கலந்து விடலாம். தண்ணி இல்லாமல் நல்லா கலந்து கொடுங்க. இந்த பூரணம் ஒரு அஞ்சு நாளைக்கு அப்படியே இருக்குங்க, கெட்டு போகாதுங்க. அடுத்து நம்ம செய்ய போகிறது கடலைப்பருப்பு பூரணம். கடலைப்பருப்பு ஏற்கனவே வேக வச்சு எடுத்து வச்சுருக்குங்க, ஆறி இருக்குங்க. இப்போது இதுக்கு தேவையான நாட்டு சக்கரை சேர்த்துக்கலாம். இது கரைட்டுங்க. இந்த கடலைப்பருப்பு பூரணம் ரெண்டாவதுங்க. இப்போ இதுக்கு தேவையான ஏலக்காய் தூள் சேர்த்துக்கலாம்.
இப்போது ஏற்கனவே வேக வச்சு வச்சுருக்கோம் இல்லையா கடலைப்பருப்பு துருவல், அதை இப்போ சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி இந்த பூரணத்தை செஞ்சிங்கன்னா இந்த பூரணத்தை வச்சு சாப்பிட்லாங்க. அவ்வளோ ஈஸியாக கெட்டு போகாதுங்க. இதை நல்லா கலந்து கொடுங்க. பருப்பு அந்த வெள்ளைப்பாக உறிஞ்சிருங்க. நல்லா கிண்டி விடுங்க. நல்லா கலந்துட்டோங்க. இப்போது இதில் தேவைப்பட்ட கொஞ்சமாக நெய் சேர்த்துக்கலாம். நல்ல வாசனையாக இருக்குங்க. இதுக்கு தேவையான தேங்காய் துருவல் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா கலந்து விடுங்க. பொதுவாக பூரணத்தை எந்த அளவு வதக்கி வைக்கிறோமோ அந்தளவு கொழுக்கட்டை கெட்டு போகாதுங்க. அப்படியே இருக்குங்க. பாருங்கள், நல்லா வந்து வந்திருக்குங்க. ரொம்ப ஈரப்பதம் இல்லாமல் அதே நேரம் நல்லா உருட்டை வரணுங்க. சூப்பராக இருக்குங்க. அடுத்து செய்ய போகிறது எள்ளு பூரணம். வெள்ளை எள்ளோ இல்லை கருப்பு எள்ளோ நல்லா வறுத்து எடுத்துக்குங்க. இந்த மாதிரி பொடிச்சுக்குங்க. எள்ளை பொடிக்கும்போது தண்ணி சேர்த்துறாதீங்க, ட்ரையாக தான் பொடிக்கணுங்க. ஏன்னா தண்ணி சேர்த்துட்டிங்கன்னா உருண்டை பிடிக்க வராதுங்க. இந்த மாதிரி இருக்கணுங்க, ஒன்றும் பாதியாக இருக்கணுங்க. இப்போது பொடி பண்ண இந்த பூரணத்தை ஒரு பாத்திரத்தில் மாற்றிக்கலாம். எள்ளு பூரணத்துக்கு எள் வந்து துருவலாதாங்க இருக்கணும். இந்த மாதிரி இருக்கணுங்க. இதுக்கு தேவையான தேங்காய் துருவல் துருவிக்கலாம். தேங்காய் துருவல் ஏலக்காய் ரெடிங்க. உங்களுக்கு வெல்லமோ கருப்பட்டியோ இல்லை நாட்டு சர்க்கரையோ எது தேவையோ சேர்த்துக்குங்க. நான் நாட்டு சர்க்கரை எடுத்துக்கிறேன். நாட்டு சர்க்கரை கொதித்த உடனே ஏலக்காய் தூள் சேர்த்துக்கலாம். நான் கருப்பு எள்ளை வறுத்து பொடிச்சு வச்சுருக்கேங்க, அதை இப்போ சேர்த்துக்கிறேன். நான் நூறு கிராம் அளவுக்கு எள் எடுத்துருக்கேங்க. இப்போ அதை சேர்த்துக்கிறேன். எள் சேர்த்துட்டு நல்லா கலந்து விடுங்க. இதில் இருக்க தண்ணியெல்லாம் ட்ரை ஆகணுங்க. நல்லா வதக்கின பிறகு தேங்காய் துருவல் சேர்த்துக்குங்க. நீர்த்தன்மை அதிகம் இருந்தால் பூர்ணம் கெட்டு போயிருங்க. அதனால் நல்லா வதக்கிங்க. நல்லா ட்ரை ஆகணுங்க. நல்லா கலந்து கொடுங்க. பூர்ணம் எடுத்து உருட்டினோம்னா அப்படி உருட்டை வரணுங்க. பாருங்கள், தண்ணி கொஞ்சம் கூட இல்லைங்க. இப்போது நாலாவது செய்ய போகிறது பாசி பருப்பு பூர்ணம். பருப்பை வேக வச்சு செய்யலாங்க. ஆனால் நான் இன்றைக்கி ட்ரை ரோஸ்ட் பண்ணிவிட்டு அப்புறம் செய்ய போகிறேங்க. பாசிப்பருப்பை நல்ல வாசனை வர மாதிரி வறுத்துக்குங்க. நல்லா வறுபடணுங்க. பருப்பு கருகக்கூடாதுங்க, ஆனால் பொன்னிறமாக இருக்கணுங்க. அந்தளவுக்கு நல்ல பருப்பு வறுத்துக்குங்க. அடுப்பை மிதமாக வச்சுக்குங்க. நல்லா வறுக்கலாங்க. இந்த அளவு இருக்கணுங்க. பாசிப்பருப்பை நல்லா ஆற வச்சுட்டு நைஸாக பிடிச்சிக்குங்க. இப்போது தேங்காய் துருவல் வறுக்கலாம். தேங்காய் துருவலோட கொஞ்சம் நெய், அது கூட ஏலக்காய் இதில் சேர்த்து நல்லா வறுக்கலாம். வறுத்துட்டேங்க.
பருப்பை நல்லா நைஸாக அரைச்சிக்கலாம். பருப்பு ரொம்ப நைஸாக அரைக்காதுங்க, ஓரளவுக்கு அரைப்படுங்க. இந்த அளவுக்கு இருந்தால் போதுங்க. இந்த பூரணத்துக்கு சர்க்கரை பொடி பண்ணி சேர்க்க போகிறேங்க. உங்களுக்கு வெல்லம் வேணால் சேர்த்துக்குங்க. சர்க்கரை பொடி பண்ணி சேர்க்கும்போது தண்ணி விடுங்க, கலந்து விடுங்க. தேவைப்பட்டால் கொஞ்சமாக தண்ணி தெளிச்சுக்குங்க. நல்லா கலந்து கொடுங்க. நீங்கள் உடனடியாக சாப்பிட்றதா பால் கூட தெளிச்சுக்கலாங்க. ஆனால் இது ஊறணுங்க. இந்த பூரணத்துக்கு ரெடி பண்ணி அரை மணி நேரம் ஆச்சுங்க. நல்லா ஊறி வந்திருக்குங்க. நல்லா உருட்டை வர்றதுங்க. இந்த அளவு உருட்டை வரணுங்க. பாருங்கள், நம்ம ஒவ்வொரு பூரணமும் ஒவ்வொரு டேஸ்ட்டில் இருக்குங்க. ஒன்று ஒன்று வித்தியாசமாக இருக்குங்க. இப்போ நாலாவது பூரணம் ரெடிங்க. நம்முடைய நாலு வகை இனிப்பு பூரணம் ரெடிங்க. இப்போ அஞ்சாவது காரப்பூரணம், உளுந்தம்பருப்பு பூரணம். முழு உளுந்த பருப்பை ஒரு அரை மணி நேரம் ஊற வச்சுருந்தேங்க. நல்லா ஊறிடுச்சுங்க. இப்போ தண்ணி இல்லாமல் ஃபில்டர் பண்ணிக்கலாம். நான் இதுக்காக வரமிளகா பதினஞ்சு, சீரகம் ஒரு டீஸ்பூன், இஞ்சி, மிளகு கொஞ்சம், இதெல்லாத்தையும் சேர்த்து பொடி பண்ணிக்கிட்டேன். இப்போது அதுலேயே உளுந்த பருப்பு சேர்த்துக்கலாம். உங்களுக்கு பச்சை மிளகா வாசனை பிடிக்கும்னா வரமிளகா பச்சை மிளகா ரெண்டைத்தையும் ஈக்குவலாக சேர்த்துக்கோங்க. பருப்பை சேர்த்துட்டு தண்ணி தெளித்து அரைச்சிக்கோங்க. ரொம்ப நைஸாக அரைச்சிடாதீங்க. இந்த அளவு இருக்கணுங்க. அரைச்ச பருப்பை இட்லி கொப்பரையில் வச்சுக்கலாம். நான் கொழுக்கட்டைக்காக கடை மாவு எடுத்துருக்கேங்க. சலிச்சுக்கலாம். சலிச்ச மாவை வறுத்துக்கலாங்க. இப்போ பக்கத்துலேயே இன்னொரு கடாயில் தண்ணி கொதிக்குதுங்க. நல்லா கொதி வந்துருச்சுங்க. உப்பு சேர்த்துக்கலாம். கொதிக்கிற தண்ணியில் தேங்காய் எண்ணெய் இல்லை நல்லெண்ணெய் இல்லை நெய் இதான சேர்த்துக்குங்க. நான் தேங்காய் எண்ணெய் சேர்க்குறேங்க. இது கொழுக்கட்டைக்கு நல்ல வாசனை தருங்க. இப்போ மாவு சேர்த்துக்கலாம். மாவு சேர்த்துட்டு நல்லா கலந்து விடுங்க. அடுப்பு மிதமாக இருக்கட்டுங்க. கட்டி இல்லாமல் கலந்து கொடுங்க. எப்போவுமே மாவு கிண்டுற கடாய் வந்து நல்லா கனமாக இருக்கணுங்க. பாருங்கள், மாவு ஒட்டலைங்க, கொஞ்சம் கூட ஒட்டலைங்க. இப்படி செய்யும்போது கொழுக்கட்டை ரொம்ப ரொம்ப சாஃப்டாக இருக்குங்க. மாவு கொஞ்சம் நேரம் ஆறட்டுங்க. இப்போது உளுந்தம் பருப்பு ரெடி பண்ணோம் இல்லையா, அது இப்போ ரெடி ஆயிடுச்சுங்க. ஆறிடுச்சுங்க. சின்ன சின்ன பீஸாக ஆக்கலாங்க. இது கொஞ்சம் ஆறட்டுங்க. இதையே நீ இட்லி கொப்பரையில் சின்ன சின்ன வடையாக கூட தட்டலாங்க. இப்போது இதுக்கு தாளிச்சிக்கலாம். கடுகு, சீரகம், கடலப்பருப்பு இதெல்லாம் சேர்த்துக்கலாம். இது பொரியட்டுங்க. உளுந்த பருப்பு ஒரு டீஸ்பூன் சேர்த்துக்குங்க. அதையும் சேர்த்து நல்லா வதக்குங்க.
வெந்த பருப்பு நல்லா ட்ரையாக இருந்தால் மிக்சியிலே ஒரு ஓட்டு ஓட்டலாம், இல்லைன்னா கையிலே மசிங்க. இப்போ தேங்காய் துருவல் சேர்த்துக்கலாம். அதுலேயே வெந்த பருப்பு போட்டுக்கலாம். கலந்து விடும்போது நல்லா உதிரி உதிரி ஆயிருங்க. நல்லா கலந்து கொடுங்க. கொஞ்சம் பெருங்காயத்தூள் சேர்த்துக்குங்க. இந்த பூரணத்தை நல்லா வதக்கணுங்க. இதுக்கு தேங்காய் எண்ணெய் சேர்த்துக்குங்க. அதோட கருவேப்பிலை கொஞ்சம் சேர்த்துக்குங்க. பாருங்கள், கொழுக்கட்டை மாவை நல்லா பிசைஞ்சு வச்சுருக்கேங்க. பாருங்கள், மாவு ரொம்ப சாஃப்டாக இருக்குங்க. மாவுகள் கட்டிலாம் பார்த்துக்குங்க. தொட்டோம்னா அமுங்கணுங்க. மாவை நல்லா பிசைஞ்சு கொடுங்க. பாருங்கள் எந்தளவு அமுங்குதுன்னு. மாவு ரொம்ப சாஃப்டாக இருக்குங்க. இந்த மாவை பயன்படுத்தி தேங்காய் பூரண கொழுக்கட்டை, அப்புறம் எள்ளு பூரண கொழுக்கட்டை ரெண்டுமே செஞ்சுருக்கேங்க. நான் இதை அச்சில் செஞ்சுருக்கேங்க. நாம் கொழுக்கட்டைக்கு கடை மாவு பயன்படுத்தணும். அடுத்து வீட்லேயே அரிசி ஊற வச்சு எப்படி அரைக்கலாம் பார்க்கலாம். பச்சரிசி ஊற வச்சு ஒன்று வரை ஆயிடுச்சுங்க. தண்ணியை வடிகட்டிடலாம். ஊற வச்சு அந்த அரிசியை நல்லா நைஸாக அரைச்சிக்கலாம். இந்த மெத்தட் நம்முடைய அம்மா பாட்டியெல்லாம் செஞ்ச மெத்தட் தாங்க. பச்சரிசியில் தண்ணி சேர்த்து நைஸாக அரைச்சிக்குங்க. இது ஈஸியாகவும் இருக்குங்க. அதே நேரம் சட்டுன்னு செஞ்சிடலாங்க. மாவு நல்லா அரைப்படணுங்க. நைஸாக அரைச்சிக்குங்க. அரைச்ச மாவை கொதிக்கிற தண்ணியில் சேர்த்துக்கலாம். தண்ணி சேர்த்து கலந்து விடுங்க. உப்பு சேர்த்துட்டேங்க. நல்லா கலந்து கொடுங்க. இதில் கொஞ்சமாக நல்லெண்ணெய் சேர்த்துக்குங்க. மாவை நல்லா திருப்பி விடுங்க. நல்லா கலந்து கொடுக்க கொடுக்க மாவு நல்லா வெந்து வருங்க. தண்ணி தொட்டு தொட்டு பாருங்கள், கொஞ்சம் கூட ஒட்டாதுங்க. ஒட்டலைன்னா மாவு நல்லா வெந்துருச்சுன்னு அர்த்தங்க. ஒட்டலைங்க. நாம் இன்றைக்கி ரெண்டு மெத்தடில் கொழுக்கட்டைக்கு ரெடி பண்ணியிருக்கேங்க. இந்த மாவு நல்லா வெந்து வந்திருக்குங்க. ரொம்பவே சாஃப்டாக இருக்குங்க. கொஞ்சம் கூட கட்டி இல்லைங்க. உருட்டை நல்லா வருதுங்க. இலையில் அவிக்க போகிறீங்க. இலை லேசாக வாட்டியிருக்கீங்க, அதிலே தட்டிக்கலாங்க. மாவை லேசாக தட்டலாங்க. கடலப்பருப்பு பூரணத்தை வச்சுட்டு எல்லா பக்கமும் அமுக்கி விடலாம். ஓகேங்க, நம்முடைய கடலப்பருப்பு வச்ச இலை கொழுக்கட்டை ரெடிங்க. இதை வேக விடலாம். கொழுக்கட்டையோட கார்னர் பகுதியை நல்லா ஒட்டி விடுங்க. இலையில் அவிக்கிறதுனால இந்த கொழுக்கட்டை நல்ல வாசனையாக இருக்குங்க. இதே மாதிரி கடலைப்பருப்பு பூரண கொழுக்கட்டையை ரெடி பண்ணிடலாம். இதை இட்லி கொப்பரில் வச்சிடலாம். இது வேகட்டுங்க. வெந்ததும் பார்க்கலாம்.
நம்முடைய எள்ளு கொழுக்கட்டை, தேங்காய் பூரண கொழுக்கட்டை, கடலைப்பருப்பு கொழுக்கட்டை இதெல்லாம் ரெடியாக இருக்குங்க. இலை கொழுக்கட்டை ரெடியான உடனே இதை அவிச்சிடலாங்க. இலை கொழுக்கட்டை ரெடிங்க. இப்போது இந்த மூணு வகை கொழுக்கட்டையும் அவிக்கலாம். நாம் பச்சை பருப்பு வச்சு பூரணம் ரெடி பண்ணியிருக்கோங்க, அதையும் அவிச்சிக்கலாம். ஆக நாம் இன்றைக்கி செஞ்சுருக்கிறது நாலு வகை பூரணங்க. பொதுவாக கொழுக்கட்டைக்கு அவிச்சு எடுக்கும்போது உடனே எடுத்துடாதீங்க, நல்லா ஆற வச்சிடுங்க. சூடாக எடுத்திங்கன்னா கொழுக்கட்டை பிஞ்சு வருங்க. இப்போ இந்த கொழுக்கட்டை வேகட்டுங்க. நம்முடைய வாழை இலையில் அவிச்சு செஞ்ச கொழுக்கட்டை சூப்பராக ரெடியாக இருக்குங்க. ரொம்பவே சாஃப்டாக இருக்குங்க. மெத்து மெத்துன்னு இருக்குங்க. வாயில் வச்சா கரைஞ்சிருங்க. அந்தளவு சாஃப்டாக வந்து வந்திருக்குங்க. சூப்பராக இருக்குங்க. வாழை இலையோட வாசனையோடு நல்ல வாசனையாக சூப்பராக இருக்குங்க. அடுத்து காரப்பூர்ணம் ரெடி பண்ணலாம். மாவு எடுத்து செப்பு பண்ணிக்கலாம். நம்ம ரவுண்டாக செய்ய போகிறோங்க. மாவு உள்ளே வச்சுட்டு அப்படியே உருண்டை பிடிக்கலாம். உளுந்த பருப்பு பூரணத்தை உள்ளே வச்சுட்டு அப்படியே உருட்டிக்கலாம். ரொம்ப சாஃப்டாக இருக்குங்க. இதை அவிச்சிக்கலாம். கொஞ்சம் மாவு எடுத்து தாளித்த உருண்டை பிடிச்சிருக்கேங்க, அதையும் அவிச்சிக்கலாம். உருண்டை வெந்துருச்சுங்க. நல்ல வாசனையாக வந்திருக்குங்க. சூப்பராக இருக்குங்க. மீதி மாவில் உப்பு உருண்டை பிடிச்சிருக்கீங்க. உப்பு உருண்டைக்கு மாவு வேக வச்சுட்டு அப்புறம் தாளிச்சிக்கலாம். லேசாக உப்பு போட்டு தேங்காய் துருவல் சேர்த்து அதை வேக வச்சுட்டு அப்புறம் தாளிச்சிக்கலாங்க. ரெண்டு கடுகு, சீரகம், கடலப்பருப்பு, உளுந்து பருப்பு, வரமிளகாய், கொஞ்சம் பெருங்காயம். சூப்பராக இருக்குங்க. உப்பு உருண்டைக்கு தேங்காய் துருவல் சேர்த்து செய்யும்போது ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்குங்க. நம்முடைய நாலு வகை இனிப்பு பூரணம் ரெடிங்க. அதோடு ஒரு வகை காரப்பூர்ணம், இரண்டு வகை உப்பு உருண்டை செஞ்சுருக்கோங்க. எல்லாமே சூப்பராக வந்திருக்குங்க. ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்குங்க. நம்முடைய அம்மா பாட்டியெல்லாம் நமக்கு செஞ்சு கொடுத்த அந்த கொழுக்கட்டை வகைகளை நான் உங்களுக்கு செஞ்சு காமிச்சிருக்கேங்க. நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். நம்முடைய பாரம்பரியமான இந்த கொழுக்கட்டை வகைகளை நீங்கள் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு இப்படி சொல்லுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்கள் லைக்ஸையும் கமெண்ட்ஸையும் கொடுங்க. ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். இதே போல் மற்ற வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி.